அன்னை தமிழுக்கும் Suvaimigu தமிழுக்கும் என் அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம், எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிளேஸான சென்னை பள்ளிக்கரணையிலேருந்து கிளம்பி இப்போ வந்து நம்ம திருப்போரூர் முருகன் கோவிலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஆன் the வேல இருக்கோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் வந்த ரூட் வந்து ஆஹ், சித்தாலப்பாக்கம், பொன்மார், அதுலேருந்து அப்படியே கேளம்பாக்கம் வந்து இப்போ வந்து ஓஎம்ஆரில் வந்து நாங்கள் கனெக்ட் ஆயிருக்கோம். இங்கேருந்து கரெக்டாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அங்கே போய் சேர்ந்துருவோம். இன்னைக்கு நம்ம திருப்போரூர் முருகன் கோவில் அப்படிங்கிறது வந்து கந்தசாமி கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. நடிகர் விக்ரமோட படமும் அங்கே தான் எடுத்தாங்க. நம்ம வாங்க இப்போ கோவிலுக்குள்ள போகலாம். ஓகே மக்களே, இங்கே வந்து நம்மளுடைய நண்பர், சைல்டுஹுட் ஃப்ரெண்டு, சின்ன வயசுலேருந்து பழக்கம். இன்னைக்கு இவர் தான் நம்ம கூட இந்த வீடியோ பதிவுக்காக ஹெல்ப் பண்ணிட்டு வந்திருக்காரு. இவருடைய பேர் வந்து பாண்டியராஜன் ராஜேந்திரன், ஆர் பாண்டியராஜன்னு சின்ன வயசுல இருந்து சொல்லுவோம். ஒரு ஹாய் சொல்லிட்டார்.
வணக்கம்.
சூப்பர், நன்றி.
அரோகரா என்று சொல்லி யாரு முகா உந்தனுக்கு அழகு குத்திக்கிட்டோம், அருகண்ட காவடி தூக்கிக்கிட்டோம். வேல் வேல் என்று சொல்லி வேல் முருகா உந்தனுக்கு விரதம் ஏத்துக்கிட்டோம், வேலெடுத்து நாவில் குத்திக்கிட்டோம். பங்குனியிலே உத்திரத்திலே உன் கோயிலிலே உற்சவம்மா, கொங்கு தமிழ் நாட்டு சன கொண்டாடியே கூத்தாடுதா. அரோகரா என்று சொல்லி யாரு முகா உந்தனுக்கு அழகு குத்திக்கிட்டோம், அருகண்ட காவடி தூக்கிக்கிட்டோம். வேல் வேல் என்று சொல்லி வேல் முருகா உந்தனுக்கு விரதம் ஏத்துக்கிட்டோம், வேலெடுத்து நாவில் குத்திக்கிட்டோம். சண்முகனே என்று சொல்லி சரவணனே உந்தனுக்கு சரணம் போட்டுக்கிட்டோம், சர்ப்ப காவடி தூக்கிக்கிட்டோம். ஓம் ஓம் என்று.
சூப்பர். இன்னைக்கு வந்து இப்போ எங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்போரூர் முருகன் கோவில், அதாவது கந்தசாமி கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே அந்த குளக்கரையில் உட்காந்துருக்கேன். அழகாக அந்த கொக்கு, மீன் எல்லாமே இருக்குது. பார்க்க ரொம்ப சுவாரஸ்யமாக சூப்பராக இருக்குது. இந்த கோவிலோட வரலாறு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து கந்தனை பற்றி ஒரு கோவில். இது வந்து எப்படி ஆரம்பிச்சது இந்த கோவில், எப்படி அதை கட்ட தொடங்கினாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கும்போது, இது வந்து கந்த புராணத்துல மூன்று கோவில்களை வந்து சொல்லியிருக்காங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில், அப்புறம் திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மற்றும் திருப்போரூர் முருகன் கோவில். இந்த மூணு ஸ்தலத்துலேயுமே வந்து முருகன் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அங்க உள்ள அசுரர்களிடம் போராடி அவர் வந்து வெற்றி கண்டிருக்காரு அப்படிங்கிறது தான். திருச்செந்தூர்ல கடல் மார்க்கமாகவும், ஆஹ் இந்த திருப்போரூர்ல ஆகாய மார்க்கமாகவும், அப்புறம் திருப்பரங்குன்றத்துல வந்து நிலம் மார்க்கமாகவும், இந்த மூன்று ஸ்தலத்துலையுமே அவர்கள் வந்து அந்த அரக்கர்களை வந்து வென்று அவர் இருக்காரு. இது இந்த கோவில் எப்படி இவங்க பார்த்தாங்க, எப்படி இது வந்து தமிழ் கட்டிடக்கலை பேஸ் பண்ணி இந்த கோவில் வந்து கட்டியிருக்காங்க, எப்படி இதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முருகப்பெருமான் வந்து மதுரையில இருக்கிற சிதம்பரம் அடிகளார் அப்படிங்கிறவரோட கனவுல வந்து இந்த மாதிரி ஆஹ் ஒரு கோவிலோட சிலை, அதாவது முருகன் சிலை வந்து இங்க திருப்போரூர்ல, அதாவது சென்னையை அடுத்து செங்கல்பட்டு மாவட்டத்துல இருக்கிற திருப்போரூர்ல ஒரு பனை மரத்துக்கு அடியில வந்து ஒரு முருகர் சிலை இருக்கு அப்படின்னு அவர் அந்த கனவுல சொல்லியிருக்காரு. அந்த ஒரு ஆதரவற்ற அந்த சிலையை எடுத்து நீங்க அதுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முருகப்பெருமான் சொல்லிட்டு அந்த கனவுல இருந்து அவர் போயிட்டார். அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ண, அந்த மதுரையில இருக்கிற சிதம்பரம் அடிகளார் வந்து இங்க ஆஹ் செங்கல்பட்டுல இருக்கிற சாரி காஞ்சிபுரத்துல இருக்கிற இந்த கோவிலுக்கு இங்க வந்து பனைமரத்துக்கு அடியில அவர் தேடி அந்த முருகன் சிலையை எடுத்திருக்காரு. அதற்கு பிறகு அவர் வந்து அந்த சிலையை பரா பராமரிச்சு அதிலிருந்து ஒரு சின்ன கோவிலாக கட்டி அதுக்கப்புறமா தான் இது வந்து மிகப்பெரிய ஒரு ஆஹ் என்ன சொல்றது, முருகனுக்கு அப்படின்னாலே இந்த கந்தசாமி கோயிலை சொல்ற அளவுக்கு மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு கோயிலா மாறி இருக்கு அப்படின்றதுதான் இந்த கோவிலோட வரலாறு. இதுக்கு வந்து மொத்தம் ஐந்து ஆஹ் நுழைவு வாயில் இருக்கிற மாதிரி இதை கட்டியிருக்காங்க. ரொம்பவும் சூப்பரான கோயில். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வள்ளி தெய்வானை இவங்க ரெண்டு பேருமே இந்த கோவிலுக்குள்ள முருகனோட இருக்காங்க அப்படின்றது வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். எல்லாருமே காது குத்தா இருக்கட்டும், கல்யாணம், எல்லா ஒரு சுப காரியங்களுக்கும் இந்த கோவிலுக்கு வந்து அவங்க வந்து முருகனை வழிபட்டு போறாங்க. அவங்க நினைத்த எல்லா காரியமும் அவங்க நினைச்சதை விட மிகவும் சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்ட்டு இங்க இருக்கிற பக்தர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா நீங்களும் ஆஹ் சென்னைக்கோ இல்லை காஞ்சிபுரத்துக்கோ வேற ஒரு மாவட்டங்கள்லேருந்து இங்கே வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய கோவில் இது, வந்து பாருங்க. எதிரில் பார்க்குறது தான் வந்து திருப்போரூர் கோவிலோட கோபுரம். இதுக்கு வந்து ஐந்து நுழைவு வாயில் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. அருள்மிகு கந்தசுவாமி திருக்கோயில் திருப்போரூர் அப்படின்ட்டு இந்த கோவில் ரொம்ப அருமையா இருக்கு. இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து வள்ளி தெய்வானை அவங்க ரெண்டு பேருமே முருகர் கூட இருக்கிறாங்க அப்படின்றது தான் இதோட சிறப்பம்சம்.
இப்போது கோவிலுக்குள்ளே விடுவாங்களா இல்லையான்றது தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த பதிவில் நம்ம எல்லாத்தையும் கவர் பண்ண பார்ப்போம். ரொம்ப குளிர்ச்சியாக ரொம்ப அருமையாக இருக்குது இந்த கோவில். இப்போ நம்ம உள்ளுக்கு போகலாம். என்ன சொல்லுவாங்கன்னு தெரில, இருந்தாலும் முயற்சி பண்ணி பார்ப்போம்.
ஆடுமயிலே கூத்தாடுமயிலே கதிர்காம ஸ்கந்தனை கூத்தாடுமயிலே. அருகினில் நின்று அருள் புரியும் குகன் ஸ்கந்தன் அருமையாய் அந்த ரங்கத்தேருக்கும் குகன். கருவிழி வள்ளிமானு குகந்த குகன் ஸ்கந்தன் திருவடி தாங்கி நின்றே ஆடுமயிலே. ஆடுமயிலே கூத்தாடுமயிலே கதிர்காம ஸ்கந்தனை கூத்தாடுமயிலே. துள்ளி துள்ளி விளையாடும் பாலமுருகன் ஸ்கந்தன் அள்ளி அள்ளி அருள் தரும் சீல முருகன். வள்ளியின் கரம் பிடித்த வேலன் முருகன் ஸ்கந்தன் திருவடி தாங்கி நின்றே ஆடுமயிலே. ஆடுமயிலே கூத்தாடுமயிலே கதிர்காம ஸ்கந்தனை கூத்தாடுமயிலே. மனமது கனிந்திடல் மருவும் குகன் ஸ்கந்தன் கனவிலும் கண் சிமிட்டி காக்கும் குகன். தனதெனத்தான் பரிந்து பேசும் குகன் ஸ்கந்தன் தனதெனத்தான் பரிந்து பேசும் குகன் ஸ்கந்தன் திருவடி தாங்கி நின்றே ஆடுமயிலே. ஆடுமயிலே கூத்தாடுமயிலே.
ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஆடுங்கால் எடுத்து நடமிடுவாய் இறைவா உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி. உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி. தக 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 தகவென ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு தக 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 தன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீலே காவலனே. ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீலே காவலனே. தாள வகைகளோடு மேள துந்துபிகள் முழங்கிடவோர் கணமே.
Okay, super. நீங்கள் நாங்கள் நினச்ச மாதிரி கண்டிப்பாக உள்ளே எங்களை வீடியோ எடுக்க விடலை. முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி பர்மிஷன் வாங்கி எடுத்திருக்கோம். இப்போது லைட்டெல்லாம் போட்ட அப்புறம் இன்னும் சூப்பராக இருக்குது. முருகன், வள்ளி, தெய்வானை இவங்க எல்லாருமே இருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு காட்சி. அந்த தீபாராதனை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இங்கே வந்தீங்க அப்படின்னா, சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த பக்கம் இல்லை இந்த பக்கம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த கோயிலை வந்து பாருங்கள், முருகனோட அருள் பெறுங்க. ஓகே, டாடா பாபி. இதோட சூப்பர் வீடியோவோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை நான் மணிவண்ணன். நன்றி, வணக்கம்.